ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து பிதுக்கம்பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிதுக்கம்பருப்புனா என்னென்னா, அவரை கொட்டையை உரித்து அதை தண்ணி ஊற வச்சு அதை பிதுக்கி எடுக்கிறது தான் பிதுக்கம்பருப்புன்னு சொல்லுவாங்க. இதை பாருங்கள், நான் கல் உப்பு போட்டு ஒரு மூணு விசில்னா ரெண்டு விசில் விட்டுக்கோங்க, ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நான் சோம்பு போட்டுக்கிட்டேன். ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். பட்டை லவங்கம் ரெண்டு போட்டுக்கலாம். நல்லா வணக்குங்க, நல்லா வணங்கட்டும். இது சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நான் பூண்டு எடுத்து இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். சின்ன பிட்டு இஞ்சி பூண்டு அதிகமாக போட்டுக்கோங்க, இஞ்சி கம்மியாக போட்டுக்கோங்க. எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைக்கிறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் ஒரு இருபது பல் உரிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இந்த டைமில் நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமே போட்டுக்கலாம். டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக, ஆனால் டே ஓகே தான், ஒரே மாதிரி தான் வரும். நம்ம இதுக்கு வந்து கடல கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்போ தான் கூட்டு கெட்டியாக வர்றதுக்காக. கடல போடலைன்னா அந்த திக்னஸ் வராது. தக்காளி இதில் ஒன்றே ஒன்று போட்டு அரைச்சிக்கலாம், அதுவும் வணக்கிக்கோங்க. நல்லா நல்லா வணங்கணும். இதோட தேங்காய் பாருங்கள், ஒரு பத்து பல் எடுத்து வச்சுருக்கேன், அதோடு இதை அரைச்சிக்கோங்க நைஸாக. இப்போ பாருங்கள், இது க பருப்பு, இந்த பிதக்கம் பருப்பு வெந்துருச்சு பாருங்கள். ஓரளவுக்கு முக்கால்வாசி வெந்தால் கூட ஓகே தாங்க, ஆனால் ரொம்ப வெந்து வெந்துடும். பாருங்கள், கூட்டும் ஆட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம நைஸாக ஆட்டிக்கோங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். பாருங்கள், அதே கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன், கடுகு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுமே நீங்கள் அரைச்சி வச்சுருக்க கூட்டு போட்டு போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு கூட்டெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மசாலா போட்டு கிளாக் பண்ணிக்கலாம். மஞ்சள்தூள், மிளகாய் தூள் நான் வந்து காஷ்மீர் எதுவும் நார்மல் மிளகாய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அடுத்து தனியாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுத்து குழம்பு மிளகாய் தூள் அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா அந்த இதுலேயே வணக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வணக்கிக்கோங்க. இதோட கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு யூஸ் பண்ணுங்க, ரொம்ப ஹெல்தி. கடையில் கிடைக்கிற கல் உப்போடையே நீங்கள் இன்னும் ரேஷன் கடையில் கிடைக்கிற கல் உப்பு இன்னும் நல்லா ஹெல்தி. ஸோ அதனால் நான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நான் வேக வச்ச பருப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்து பாருங்க, கொதிக்கிற கொதித்து வந்தோடனே கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும்.